இந்த வீடியோவில் ஹாங்காங் கரன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதோட இந்தியன் வேல்யூ என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இவங்களோட கரன்சியில் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங் வந்து 10 ருபீஸ் நோட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 20 அண்ட் then $50, அப்புறம் 100, அப்புறம் $500 வந்து இருக்குது. காயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 பைசேலேருந்தே வந்து இருக்குது. ஸோ இதோ இங்கே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து 10 paise, 20, 50 paise, $1, $2 and then $5. Even 10 டாலருக்குமே இவங்க வந்து காயின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு 1 டாலருக்கான ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியன் வேல்யூக்கு 11 rupees 50 cents, 50 paise வந்து வரும். ஸோ இங்கே இருக்க ஆல்மோஸ்ட் வந்து டோட்டல் வேல்யூ வந்து இப்போ நான் இங்கே எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா $3,111 வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஊர் காசுக்கு இது வந்து அப்ராக்சிமேட்லி 35,000 வந்து வரும். ஸோ இப்போ இதோட ஒவ்வொன்றுத்துக்கான வேல்யூவும் நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். $100 வந்து பார்த்தோன்னா 1,115 rupees வந்து வரும். வேறஸ் வந்து 500 டாலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5,575 வேல்யூ வந்து வரும். அண்ட் 20 டாலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 223 வந்து வரும் நம்ம ஊர் காசுக்கு. அண்ட் $50 வந்து பார்த்தோன்னா 557 வரும். ஸோ இதுதான் ஹாங்காங் டாலர்ஸ் வந்து நம்ம ஊர் காசுக்கான வேல்யூ என்னன்ற டீட்டெயில்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் ஹாங்காங் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Thank you.